இப்போ நம்ம ஆனந்தியோட மனசுக்குள்ள, அதாவது அவங்களோட தைரியத்தை வந்து இப்போ இப்போ வளர்த்துட்டு இருக்காங்க. இங்க பாரு ஆனந்தி, நீ வந்து இப்போ இப்போ சாப்பிட்டு முதல்ல வந்து இப்போ பிசிக்கலா தெம்பாகணும். அதாவது உனக்கு கை இப்போ உடஞ்சிருக்கு, கை வந்து இப்போ என்ன கட்டு போட்டுட்டு இருக்க, ஐயோ என்னால் வந்து இப்போ என்ன காலால நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன யோசிக்காத. அதாவது இந்த ஏழு லட்சம் உனக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத மட்டும் உன்னோட மைண்ட்ல வச்சுக்கோ. இந்த போட்டியில என்ன நடந்தாலும் சரி, இதுல யார் என்ன சதி பண்ணாலுமே சரி, இந்த போட்டியில ஜெயிக்க போறது நீயா மட்டும்தான் இருக்கணும். உனக்காக மகேஷ் சார் வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணி நீ உனக்கு வந்து இப்போ பணம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இப்போ வேற ஆப்ஷனே வந்து இப்போ கிடையாது. நீ இதை வந்து இப்போ ஏத்துக்கிட்டு, அதாவது நீ கஷ்டப்பட்டுட்ட அப்படின்னா வையேன், இந்த இதை வந்து ஜெயிச்சுட்ட அப்படின்னா உனக்கு ஏழு லட்ச ரூபாய் பணம் கிடைச்சிரும். உன் அக்காவோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தினா அதை மட்டும் முதல்ல உன்னோட மனசுல வச்சுக்கோ. முடியாது, நடக்காது, என்னால முடியாதுன்ற ஒரு வார்த்தையை மட்டும் நீ வந்து முதல்ல சொல்றதை விடு. உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நம்பு அப்படின்ற மாதிரி நம்ம அன்பு இருந்துட்டு இப்போ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அன்பு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சொன்னாலே அது மோட்டிவ் மாதிரி இருக்கும். இதில் மோட்டிவேட்டினே மோட்டிவேஷனே வந்து இப்போ என்ன பண்ணால் இந்த இடத்துல நம்ம இவங்க ஆனந்தி எந்த அளவுக்கு சிறப்பாக வந்து இப்போ வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் ஆனந்தியோட முழு ஆட்டத்தையும் வந்து இப்போ என்ன பார்க்க போறீங்க. இவ்வளோ நேரமாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தெல்லாம் வந்து இப்போ வெறும் சாம்பிள் தான். இப்போ இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே வந்து இப்போ என்ன இருக்க போகுது. எல்லாருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அந்த ஆனந்தியால் முடியாது, ஆனந்தி வந்து இப்போ என்ன இவ்வளோ பெரிய இது பண்றாளா, அவளை வந்து சண்டல சண்டல வந்து இப்போ என்ன ஏதாச்சும் கொலக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த செஞ்சாலுமே கூட கடைசியா ஆனந்தி வந்துட்டு அவங்க எல்லாரோட முகத்துலையும் கரிய பூச தான் போறாங்க. இந்த பணத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்க தான் போறாங்க. ஆனா அதே சமயம் வந்து இப்போ இந்த ஒரு விஷயம் எல்லாமே நம்ம மகேஷ் சார் தான் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உண்மையை சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதாவது அன்புவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, பட் அதை சொல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தவறு தான். ஏன்னா அவரோட மனசுக்குள்ள என்னென்ன ஆசைலாம் வளர்த்துட்டு இருக்காரு இல்லையா, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.